Vaiko அவர்கள் வந்து உங்களை கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்திருக்கிறார் தற்காலிகமாக என்பது போன்ற ஒரு அறிவிப்பை பார்க்க முடிகிறது. அவர் வந்து விளக்கம் கேட்டிருக்கிறார். 15 நாட்களுக்குள் விளக்கம் அளிக்க வேண்டும்.
தீர்ப்பை எழுதிவிட்டு ஒரு போலியான விசாரணை நாடகத்தை தலைவர் வைகோ அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். இது ஒரு உட்கட்சி ஜனநாயகத்தை மிகப்பெரிய கேள்விக்குறியாக்கி கேலி பொருளாக மாற்றிக் கொண்டிருக்கிறது இந்த நடவடிக்கைகள். 14ஆம் தேதி தேதியிட்டு எனக்கு 2 கடிதங்கள் வந்திருக்கிறது. ஒன்று விளக்கம் கேட்டு, மற்றொன்று இடைநீக்கம் செய்யப்பட்டு. அந்த கடிதம் கிடைத்த உடனே நான் சொன்னேன், நான் வாக்குமூலமாகவும் எழுத்துப்பூர்வமாகவும் நான் என்னோட விளக்கத்தை தர தயாராக இருக்கிறேன். தலைவர் வைகோ அவர்கள் நேரத்தையும் நாளையும் குறியுங்கள் என்று நான் கேட்டதன் காரணமாக இப்போ அதில் ஒரு மீண்டும் ஒரு பின்னடைவு ஏற்பட்டு திருவான்மியூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் நீங்கள் நேரடியெல்லாம் வர வேணாம், இது என்ன யுத்தமாக நடக்குது அப்படின்னு நீங்கள் வீரவசனம்லாம் பேசுறதால்
இல்லை, நான் சந்திப்பதற்கு நான் ஒன்றும் கோழை இல்லை என்பது போல பேசியிருக்கிறாரு. இப்ப சந்திக்க மறுக்கிறார் அவங்கள அவர்.
அவர் நிச்சயமாக என்ன மறுப்பார்.